வாக்களிக்க வேண்டிய சின்னம்தான் மைக் சின்னம். நடைபெறவிருக்கின்ற மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அன்பு தங்கை சுற்றுச்சூழல் செயற்பாட்டாளர் காளியம்மாள் அவர்களுக்கு வெற்றியின் சின்னமாம் மைக் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி வாகை சூடித் தரும்படி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மலையை உடைச்சி விற்கிறாங்க,
மத்திய அரசும் கேட்கல, மாநில அரசும் கேட்கல.
மீனவர்களை சுட்டு கொல்லுறாங்க,
மத்திய அரசும் கேட்கல, மாநில அரசும் கேட்கல.
நீரை உறிஞ்சி விற்கிறாங்க,
மத்திய அரசும் கேட்கல, மாநில அரசும் கேட்கல.
காடுகளை அழிக்கிறாங்க.
மத்திய அரசும் கேட்கல, மாநில அரசும் கேட்கல.
தரமான கல்வியைத்தான் ஆண்ட கட்சியும் தரல, ஆளுங்கட்சியும் தரல.
தரமான குடிநீரை மத்திய அரசும் கொடுக்கல, மாநில அரசும் கொடுக்கல.
ஆண்ட கட்சியும் தரல, இப்ப ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சியும் தரல.
தரமான மருத்துவத்தை மத்திய அரசும் கொடுக்கல, மாநில அரசும் கொடுக்கல.
இதையெல்லாம் மாற்ற வந்த செந்தமிழன் சீமானின் சின்னம் தான் மைக் சின்னம். நாம் தமிழரின் சின்னம் தான் மைக் சின்னம். வெற்றி சின்னம் தான் மைக் சின்னம். வாக்களியுங்கள் மைக் சின்னம். மாறி மாறி ஆண்டாங்களே என்ன ஆச்சு? தமிழ்நாடே இப்ப கொள்ளக்காடா மாறி போச்சு. திராவிட கதை சொல்லி சொல்லி ஏமாத்திட்டாங்க. இந்த பிஜேபியும் காங்கிரசும் வேற இல்லைங்க. தேர்தல் வந்தா வாக்குறுதி வீசுற, ஆட்சிக்கு வந்தது சாக்கு போக்கு சொல்லுற, மக்களை நீயும் முட்டாளா தான் நினைக்கிற, மந்திரி பதவிக்கு கைகுலுக்க ஓடுற. வந்துருச்சு தேர்தல், இப்ப பார்க்கத்தானே போகுற. சீமானண்ணா சீமானண்ணா இனி உங்களுக்கு தான் எங்க ஓட்டு. சீமானண்ணா சீமானண்ணா நாம் தமிழருக்கு போட போறோம் ஓட்டு.